அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அவமானம் வந்தாலும் அசிங்கப்பட்டு நிற்காதே. நல்லதை செய்து நல்முடிவு இல்லை என்றால், நல்லதை செய்து நல்முடிவு இல்லை என்றால் நலமிழந்து போகாதே நானிலத்தில் எப்போதும். நல்லதை செய்து நல்முடிவு இல்லை என்றால் நலமிழந்து போகாதே நானிலத்தில் எப்போதும். அவமானம் வந்தாலும் அசிங்கப்பட்டு நிற்காமல், அவமானம் வந்தாலும் அசிங்கப்பட்டு நிற்காமல் அதையே அடித்தளமாய் அமைத்து நீ முன்னேறு. பெற்ற அவமானம் பேருண்மை வெளிப்படுத்தும், பெற்ற அவமானம் பேருண்மை வெளிப்படுத்தும், கற்ற பலவற்றை கண்ணெதிரில் கொண்டு வரும். உற்றதை தேர்ந்தெடுத்து கற்றிடு புதிய பாடம், உற்றதை தேர்ந்தெடுத்து கற்றிடு புதிய பாடம், மற்றதை மனதில் எண்ணி மகிழ்ந்தபடி களமிறங்கு. வெற்றியும் தோல்வியும் வருவது சாத்தியம், வெற்றியும் தோல்வியும் வருவது சாத்தியம், வென்றிட வேண்டிடும் வெற்றியின் ரகசியம். வெற்றி கதைகளை மட்டுமே படிக்காமல், வெற்றி கதைகளை மட்டுமே படிக்காமல் தோல்வி கதையினையும் தொய்வின்றி படித்தாலே, தோல்வி கதையினையும் தொய்வின்றி படித்தாலே செய்யக்கூடாததையும் சீராக அறிந்திடலாம், செய்ய வேண்டியதையும் சீர்தூக்கி பார்த்திடலாம். செய்யக்கூடாததையும் சீராக அறிந்திடலாம், செய்ய வேண்டியதையும் சீர்தூக்கி பார்த்திடலாம். வெற்றியை தக்க வைக்க வேண்டுமே சாமர்த்தியம், பெற்ற வெற்றியை காப்பதே சாத்தியம். நல்லதை செய்து நல்முடிவு இல்லை என்றால் நலமிழந்து போகாதே நானிலத்தில் எப்போதும். அவமானம் வந்தாலும் அசிங்கப்பட்டு நிற்காமல் அதையே அடித்தளமாய் அமைத்து நீ முன்னேறு. பெற்ற அவமானம் பேருண்மை வெளிப்படுத்தும், கற்ற பலவற்றை கண்ணெதிரில் கொண்டு வரும். உற்றதை தேர்ந்தெடுத்து கற்றிடு புதிய பாடம், மற்றதை மனதில் எண்ணி மகிழ்ந்தபடி களமிறங்கு. வெற்றியும் தோல்வியும் வருவது சாத்தியம், வென்றிட வேண்டிடும் வெற்றியின் ரகசியம். வெற்றி கதைகளை மட்டுமே படிக்காமல் தோல்வி கதையினையும் தொய்வின்றி படித்தாலே செய்யக்கூடாததையும் சீராக அறிந்திடலாம், செய்ய வேண்டியதையும் சீர்தூக்கி பார்த்திடலாம். வெற்றியை தக்க வைக்க வேண்டுமே சாமர்த்தியம், வெற்றியை தக்க வைக்க வேண்டுமே சாமர்த்தியம், பெற்ற வெற்றியை காப்பதே சாத்தியம், பெற்ற வெற்றியை காப்பதே சாத்தியம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.